சிவா திருச்சிற்றம்பலம் திலையம்பலம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வினோதமாய் திருச்சிற்றம்பலத்துன் பொற்புடன் நடனம் செய் பூங்குழல் போற்றி போற்றி. கற்றவர் விளங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாங்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற சிவனை திருமேனி வெளியில வீட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு என் உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இயந்தவரான் மாலுக்கு சக்கரம் அண்டு அருள் செய்தவன் மன்னியதில்லையதன்னுள் ஆளிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு வல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவலா நீர்வழி வேதியின் அலையில் சோதியின் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. சிவா திருச்சிற்றம்பலம் திலையம்பலம்.
ஏகதீபம் தரிசயாமி ரக்ஷ ரக்ஷாं धारयामि.